ரெட்டி ஃபேமிலியிலிருந்து நிரஞ்சனுக்கு என்ன பிசினஸ் கிடைச்சது? அவங்களுக்குள்ள ஏதாச்சும் டீல் இருக்கான்னு கண்டுபிடிச்சிங்களா என்று விக்ரம் அபினவிடம் கேட்டான். அபினவ் சிறிது நேரம் யோசித்து விட்டு, ரெட்டி ஃபேமிலிக்கு பெங்களூர்ல ஒரு முக்கியமான பிசினஸ் போயிட்டு இருக்கதா நான் கொஞ்சம் பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நிரஞ்சன் ரெட்டி குடும்பத்தோட விவகாரங்கள்ல தலையிட்டதுக்கு அப்புறம் தான் ரெட்டியோட ஃபேமிலி டெவலப் ஆயிட்டு வருது. நிரஞ்சன் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றான்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் அபினவ். விக்ரம் கொஞ்சம் யோசித்து விட்டு, சரி, அவங்க கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா இருக்கட்டும், எதுக்கும் நீங்க நிரஞ்சனையும் ரெட்டி ஃபேமிலியும் கவனிச்சுக்கோங்க என்று சொன்னான். உடனே சரியென தலையை ஆட்டிவிட்டு லேசாக சிரித்தான் அபினவ். சரி, நிரஞ்சன் கிட்ட இருந்து ஏதாவது டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டிஸ் தெரிஞ்சா எந்த நேரத்திலையும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க என்று சொல்லி அவனுடைய சேரில் இருந்து எழுந்து நடந்தான் விக்ரம். அபினவும் மரியாதையுடன் சரியென தலையை அசைத்தான். அபினவிடம் நிரஞ்சனை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொண்டு சுரபியை அழைத்து கொண்டு டின்னருக்கு சென்றான். அங்கே ஜுவல்லரி குரூப்பை பற்றி இருவரும் நீண்ட நேரமாக பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தார்கள். இருவரும் தூங்க செல்லும் முன்பு சுரபி அவனை பார்த்து, விக்ரம் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் என்று சொல்ல, என்ன பேபி என்றான் விக்ரம். என்னோட ஹஸ்பண்ட் விக்ரம் சாதாரண ஆள் இல்லை, அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு. அதனால நான் ஒரு சாதாரண ஆளை கூப்பிடுற மாதிரி உன்னை விக்ரம்னு சொல்லி கூப்பிட முடியாது. மற்றவங்க முன்னாடி நான் உன்னை விக்ரம்னு கூப்பிட்டா அந்த இடத்துல உனக்கு அவ்வளவு மரியாதையே இருக்காது. அதனால இனிமே உன்கிட்ட மரியாதையா பேச ட்ரை பண்றேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள் சுரபி. அதை கேட்ட விக்ரம் லேசாக சிரித்துக்கொண்டு, நான் எனக்கு மரியாதை கொடுன்னு எப்போ வச்சு சொன்னனா? அதுவும் இல்லாம புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுறதும் ஒருமையில பேசுறதும் மரியாதை குறைச்சலான விஷயம்னு யார் சொன்னாங்க? மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதெல்லாம் விடு பேபி, உனக்கு என்ன எப்படி கூப்பிடுறது பிடிச்சிருக்கோ அப்படி கூப்பிடு. நான் இப்போ இந்த நிலைமையில இருக்கேன்னா அது எதுவும் தனியா வந்தது கிடையாது. எனக்கு சப்போர்ட்டா எப்பவும் நீ கூடவே இருக்கிறதுனால வந்ததுதான் என்று சொன்னான் விக்ரம். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது சுரபிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் விக்ரமை பார்க்க முடியாமல் வெட்கத்தில் முகத்தை கீழே குனிந்து கொண்டாள். அவளுடைய கன்னங்கள் வெட்கத்தில் சிவந்தது. நம்ம ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். பொது வழியில நான் உன்னை அப்படி கூப்பிடுறத பார்த்து உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் கோபிச்சுக்க மாட்டாங்களா என்று சொல்லிக்கொண்டே பால்கனிக்கு வந்தாள் சுரபி. ஃபேன்ஸா? அது யாரு என்று லேசாக சிரித்தபடி கேட்டுக்கொண்டே அவள் பின்னால் சென்றான் விக்ரம். இல்ல விக்ரம், நான் ஒரு பொண்ணு. எனக்கு மற்ற பொண்ணுங்களோட மனநிலை என்னன்னு நல்லாவே தெரியும். உன்னை மாதிரி அழகான பையனை பார்த்து கண்டிப்பாக மற்ற பொண்ணுங்களுக்கு ஒரு க்ரஷ் இருக்கும். அவங்க முன்னாடி உன்னை அப்படிலாம் பேசினா அது நல்லா இருக்காது என்று சொன்னாள் சுரபி. அதை கேட்ட விக்ரம் சிரித்துக்கொண்டே, ஹே, எல்லாரும் புருஷங்கிட்ட மற்ற பொண்ணுங்க வந்து பேசுறத பார்த்தாலே கோபப்படுவாங்க. நீ என்னடானா அவங்க எல்லாம் ஈஸியாக வந்து என்கிட்ட பேசுறதுக்கு வழி சொல்ற. ச்சே, யாரு கிடைக்கும் இப்படி ஒரு பொண்டாட்டி? நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். ஆனா என் பேபியை தாண்டி நான் யாருக்கிட்டையும் போக மாட்டேன்னு அவங்களுக்கும் தெரியும் என்று சொன்னபடி அவள் அருகில் வந்து நின்றான் விக்ரம். சுரபி ஏதும் பேசாமல் பால்கனியில் இருந்து மும்பை சிட்டியை பார்த்து கொண்டிருந்தாள். இரவு நேரத்தில் மும்பை சிட்டி முழுவதுமே வண்ண விளக்குகளால் ஜொலித்துக் கொண்டிருந்தது. கொஞ்ச தூரத்தில் உயரமான கட்டடங்களுக்கு நடுவே Surabhi group of industries building தெரிந்தது. அந்த கட்டடத்தின் உயரத்தில் விக்ரமின் பலூன் தெளிவாக தெரியும். சுரபி அதையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் எப்போதெல்லாம் அந்த பலூனை பார்க்கிறாளோ அப்போதெல்லாம் விக்ரம் அவள் மீது வைத்திருக்கும் அன்புதான் அவளுக்கு தெரியும். விக்ரம் சுரபி பார்த்து கொண்டிருந்த திசையை பார்த்தான். அவனது உதட்டில் சிறு புன்னகை தோன்றியது.
இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம அங்க ஷிஃப்ட் ஆயிடுவோம் பேபி என்று மெல்லிய குரலில் சொன்னான் விக்ரம். நீ எனக்காக நிறைய பண்ணிட்டு இருக்க விக்ரம். ஆனா என்னால உனக்கு எதுவும் செய்ய முடியல. இன்னும் சொல்லணும்னா என்னால உனக்கு நிறைய பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருந்தும் உனக்கு ஏன் இன்னமும் என்ன பிடிச்சிருக்கு என்று சுரபி அவனை பார்த்து கேட்டாள். அவள் கண்களில் ஏதோ ஒரு விவரிக்க முடியாத ஏக்கம் இருப்பதை விக்ரமால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏன் இப்படியெல்லாம் கேட்குற? யாரோ ஒருத்தவங்களுக்கா இதெல்லாம் பண்றேன்? நீ என்னோட பொண்டாட்டி பேபி, உனக்காக பண்ணாம நான் இதெல்லாம் யாருக்காக பண்ணணும்? அதுவும் இல்லாம எனக்கு உன் மேல எப்பவுமே கோவம் வராது. உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் ஒருத்தனு கிடைச்சா அவனால எப்படி உன் மேல கோவப்பட தோணும் சொல்லு? என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் என்னோட உலகம் என்று சொன்னான் விக்ரம். அதை கேட்டதும் சுரபிக்கு உண்மையிலேயே கண்களில் கண்ணீர் தேங்கி நின்றது. உடனே விக்ரம் அவள் கையை பிடித்து கொண்டு, பேபி இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணணுமா? இதெல்லாம் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு செய்யற சாதாரண கடமை. இதையெல்லாம் நீ பெருசா நினைச்சிட்டு இருக்காத. ஒரு நாளைக்கு நீ பெருமைப்படுற மாதிரி நான் ஏதாவது பண்ணுவேன். அது வரைக்கும் இந்த ஆனந்த கண்ணீரை எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோ. இப்ப தேவையில்லாம அழுறதை நிறுத்து என்று சொன்னான். சுரபி லேசாக தலையை ஆட்டியபடி மீண்டும் பால்கனி வழியாக சிட்டியை பார்த்தபடி நின்றாள். அதற்கு பிறகு இருவரும் நீண்ட நேரமாக அங்கேயே பேசிக்கொண்டு நின்றிருந்தார்கள். இவ்வளவு நேரம் இருவரும் மனம் விட்டு பேசியது உண்மையிலேயே அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அடுத்த நாள் காலையில் விக்ரம் லம்போவை கூட்டிக் கொண்டு ஹோட்டலை விட்டு வெளியேறினான். லம்போ, நேரா கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பில்டிங்க்கு வண்டியை விடு என்று விக்ரம் சொல்ல, ஓகே பாஸ் என்று சொன்னவன் காரை வேகமாக கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பில்டிங்கை நோக்கி ஓட்டி சென்றான். சிறிது நேரம் அமைதியாக காரை ஓட்டிக்கொண்டு வந்த லம்போ கொஞ்சம் தயங்கிக் கொண்டே விக்ரமை பார்த்து பேசினான். சார், நேத்து வந்த பீஸ்ட் கேங் வச்ச டிமாண்டை பத்தி நீங்க என்ன சார் முடிவு பண்ணிருக்கீங்க என்று லம்போ கேட்க, ஏன் அதை பத்தி கேட்கிற என்ற சந்தேகத்துடன் கேட்டான் விக்ரம். இல்ல சார், உண்மையிலேயே அந்த பீஸ்ட் கேங் ரொம்பவே மோசமானவங்க. அவங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகினாலும் விரோதிகளா பழகினாலும் பாதிப்பு நமக்கு தான் வரும். பணத்துக்காக எது வேணாலும் பண்ணக்கூடிய கூட்டம். என்னை கேட்டால் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. இது கிருஷ்ணா குடும்பத்தோட பிரச்சனை தானே, அவங்களே பார்த்துக்கட்டும் என்று சொன்னான் லம்போ. உண்மையிலேயே லம்போ தன் மீது இருக்கும் அக்கறையில் தான் இப்படி பேசுகிறான் என்பதை விக்ரம் புரிந்து கொண்டான். லம்போ, எனக்கு நீ எப்படியோ அதே மாதிரி தான் அஜயும், அஜய் எப்படியோ அதே மாதிரி தான் சுந்தர் தாத்தாவும். அவங்களுக்காக நான் எந்த ரிஸ்க்கும் எடுப்பேன். எனக்கு இந்த பீஸ்ட் கேங்கை பற்றி தெரியும். அதே நேரத்தில் அவங்க என்கிட்ட சொன்ன அந்த நூறு கிலோ போதைப் பொருள் விஷயமெல்லாம் உண்மைதானா, அதை நான் நம்பிட்டேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம பார்ட்டிக்கு ரீச் ஆனதும் முதல் வேலையாக லூசிஃபருக்கு கால் பண்ணி அவங்கள பற்றின விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ண சொல்லணும். அவங்க சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இந்த விஷயத்தில் இறங்குவேன் என்று சொன்னான் விக்ரம். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் சார், நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சுரபி மேடம் கிட்டையும் கொஞ்சம் செக்யூரிட்டியை டைட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சொல்ல தான் இந்த டாபிக்கே எடுத்தேன் என்று சொன்னான் லம்போ. அதை கேட்டதும் விக்ரம் லேசாக சிரித்துக்கொண்டே, சரி லம்போ, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னான். அதே சமயம் இன்னொரு புறம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பில்டிங்கில் ஒரு பார்ட்டி நடந்து கொண்டிருந்தது. அஜய் கிருஷ்ணா குழுவின் தலைவனாக பொறுப்பேற்றதும் சிட்டியில் இருக்கும் பெரிய குடும்பங்களை எல்லாம் விருந்துக்கு அழைத்திருந்தான். கிருஷ்ணா குழுமத்தின் புதிய பொறுப்பாளர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதற்கே இந்த பார்ட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த செய்தி மும்பையில் இருக்கும் சக்தி வாய்ந்த வணிக சமூகம் முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கிருஷ்ணா குடும்பத்தில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை யாரும் எதிர்பார்க்கவில்லை. சுந்தர் கிருஷ்ணா தன்னுடைய கிருஷ்ணா குடும்பத்தின் வணிக சாம்ராஜ்யத்தை எல்லாம் வேறு ஒரு ஆளிடம் ஒப்படைப்பது மும்பையில் இருக்கும் பிசினஸ் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. மிகவும் சக்தி வாய்ந்த தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் என்று பலரும் இந்த பார்ட்டிக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே வந்த எல்லோருமே புதிதாக கிருஷ்ணா குழுமத்திற்கு தலைவராக பொறுப்பேற்கப் போகும் அந்த நபரை பார்ப்பதற்கு ஆர்வத்துடன் காத்துக் கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணா குழுமத்தை சேர்ந்த ஒருவரின் பதவி மாற்றம் என்பது ஒரு பெரிய நிகழ்வாக பார்க்கப்பட்டது. இந்த பார்ட்டியில் கலந்து கொள்வதை, இந்த விழாவில் பங்கேற்பதை பலரும் கௌரவமாக கருதினார்கள். கிருஷ்ணா குடும்பத்தில் டாப் பிசினஸ் மேன்கள் இருக்கும்போது கம்பெனியையும் குடும்பத்தையும் வெளியாட்களிடம் ஒப்படைப்பது எல்லோருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு பொதுவான விஷயம். மொத்த மும்பையும் இந்த விஷயத்தை பற்றியே விவாதித்துக் கொண்டிருந்தது. யார் இந்த கிருஷ்ணா குரூப்போட புது தலைவர்? கிருஷ்ணா குடும்பத்தையும் பிசினஸையும் அடக்கி ஆள்ற திறமை யாருக்கு இருக்கு? முழு கிருஷ்ணா குடும்பத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க போற அந்த ஆள் யாரு என அங்கே இருந்த ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அத்தகைய சிறந்த மனிதரை இன்று அனைவரும் பார்க்க விரும்புகிறார்கள். கிருஷ்ணா இன்டர்நேஷனல் கட்டிடத்தின் முன் பிளாக் ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தது. அங்கே கோட் சூட் போட்டுக்கொண்டு எண்ணற்ற பாடிகார்ட்ஸ் கார்களின் முன்னால் நின்று கொண்டு அங்கே வரும் பிசினஸ் மேன்களை எல்லாம் பணிவுடன் welcome செய்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்த பல மரியாதைக்குரியவர்களும் தங்களது புதிய தலைவரை ஏற்றுக்கொள்ள மரியாதையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல பலரும் அந்த இடத்தில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் எல்லோரின் முன்னாலும் ஒரு பிளாக் பென்ட்லே கார் மெதுவாக வந்து நின்றது. அங்கே இருந்த பல செக்யூரிட்டிகள் வேகமாக நடந்து சென்று மரியாதையுடன் காருக்கு அருகில் நின்றார்கள். முதலில் கருப்பு கோட் அணிந்த ஒரு உயரமான செக்யூரிட்டி காரின் கதவை திறந்தார். கருப்பு சட்டை அணிந்தபடி விக்ரம் காரை விட்டு இறங்கினான். அங்கே சுற்றிலும் இருந்த குடும்ப உறுப்பினர்களும் தொழிலதிபர்களும் காரிலிருந்து இறங்கிய விக்ரமையே பார்த்து கொண்டு நின்றார்கள். அவனுடைய முகம் சரியாக தெரியாததால் எல்லோரும் விக்ரமை பார்க்க தலைகளை மேலும் கீழுமாக அசைத்துக் கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த அனைவரும் கிருஷ்ணா குடும்பத்தின் விக்ரமாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் உண்மையில் அங்கே இருக்கும் யாருக்கும் அவன்தான் விக்ரம் என்ற அடையாளம் தெரியவில்லை, ஒருவனைத் தவிர. அவன் பவன். அங்கே இருந்த ஆட்கள் எல்லோரும் விக்ரமை பற்றி அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்க பவன் குழப்பத்தோடு விக்ரமையே பார்த்து கொண்டு நின்றான். அதை கவனித்த பன்னீர், என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? கிருஷ்ணா குடும்பத்துக்கு லீடராக போற அவரை உனக்கு முன்னாடியே தெரியுமா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். உடனே பவன் அவரை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, அவர் கிருஷ்ணா குடும்பத்தோட தலைவரா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அவர் எனக்கு நல்லா தெரியும் என்று மீண்டும் விக்ரமை பார்த்தபடி கொஞ்சம் தயக்கத்துடன் சொன்னான். ஓ அப்படியா என்று பன்னீர் ஆச்சரியத்துடன் கேட்டார். பவன் தலையை ஆட்டி சிரித்துவிட்டு, அப்படிதான் நினைக்கிறேன், ஆனா எனக்கு இன்னமும் கன்ஃபார்மா தெரியல. ஏன்னா நான் நினைக்கிற அந்த ஆளு சென்னையில எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட மருமகன், அதனால எனக்கு அந்த ஆளு தான் இவரான்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு என்று சொன்னான். உடனே பன்னீர் சிரித்து கொண்டே, நீ வேற ஏதோ நினப்புல இருக்கன்னு நினைக்கிறேன், அதான் உனக்கு என்னென்னமோ தோணுது. நீ நினைக்கிற ஆள் தான் இவருன்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய காமெடி வேற எதுவும் இல்லை என்று சொன்னார். பவன் அமைதியாக தலையை ஆட்டினான். அவனுக்கு இருந்த அந்த எண்ணத்தை மனதில் இருந்து விலக்கினான். அதை மிகவும் அபத்தமாக நினைத்தான். புருஷோத்தமன் குடும்பத்தில் சரவணனுக்கு மருமகனாக இருக்கும் விக்ரம் கண்டிப்பாக இந்த கிருஷ்ணா குடும்பத்தின் தலைவனாக இருக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்தான். அவனை கொன்றே போட்டாலும் இந்த விஷயத்தை உண்மை என்று நம்ப மாட்டான். அவனுடைய பார்வையில் விக்ரம் பெண்களை சார்ந்து வாழும் ஒரு கோழை, யாருக்கும் பயனற்றவன் என்று நினைத்தான். இந்த தடவை பூபதியோட வீட்டுக்கு போறப்போ இந்த விக்ரம பத்தின விஷயங்களை இன்னமும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவன் ரொம்ப வித்தியாசமான ஆளா இருக்கான் என்று பவன் தனக்குள் நினைத்து கொண்டான். அவன் இதை பற்றியே பேசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து பன்னீருடன் உள்ளே நுழைந்தான். கிருஷ்ணா பேலஸின் நடுவே ஒரு பிரம்மாண்டமான மீட்டிங் ஹால் இருந்தது. அந்த இடத்தில் சிவப்பு கம்பளங்கள் விரிக்கப்பட்டு ஆடம்பரமான விளக்குகள், விருந்தினர்கள் உட்காருவதற்கு சிம்மாசனம் போன்ற நாற்காலிகள் என்று பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்க்கும் போதே மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. விக்ரம் கிருஷ்ணாவின் சீனியர் மேனேஜ்மெண்டிடமிருந்து விடைபெற்று மூன்றாவது மாடியில் இருக்கும் பிரசிடென்ட் ஆபீஸுக்கு லம்பவுடன் சென்றான். இந்த முறை அஜய்க்கு உதவுவதற்கு விக்ரம் மட்டுமே இருக்கிறான். இது எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறை விவகாரங்களை கையாள அவனுக்கு உதவும். விக்ரம் உள்ளே வந்ததும் இரண்டு பேர் அவனை ரகசியமாக கண்காணிப்பதையும் விக்ரமை மறைந்து போட்டோ எடுத்துக் கொண்டிருப்பதையும் கவனித்தான். யாரு இவனுங்க, என்ன எதுக்கு ரகசியமா போட்டோ எடுத்துட்டு இருக்கானுங்க, ஆளுங்களை பார்த்தா தெரிஞ்ச மூஞ்சி மாதிரியும் தெரியல என்று நினைத்தவன் கேஷுவலாக மாடிக்கு ஏறி சென்றான். அப்போது அவர்கள் இருவரும் பின்னாலேயே அவனை ஃபாலோ செய்து கொண்டு வந்தார்கள். டக்கன ஒரு இடத்தில் அவர்கள் இருவரையும் மடக்கி பிடித்த விக்ரம் தன் இடுப்பில் இருந்த துப்பாக்கியை எடுத்து அவர்களின் தலையில் வைத்து, யாரா நீங்க, எதுக்கிட்ட என்ன ஃபாலோ பண்ணி போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க என்று கேட்டான். சார் சார் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள் ஜஸ்ட் சீக்ரெட் ஸ்பைஸ் தான். உங்க போட்டோவையும் டீட்டெயில்ஸையும் எங்ககிட்ட கொடுத்து உங்களை ஃபாலோ பண்ணி அப்பப்போ அப்டேட் பண்ண சொன்னாங்க, அதனால தான் உங்களை ஃபாலோ பண்ணி போட்டோ எடுத்தேன் என்று அதில் ஒருவன் சொன்னான். உடனே விக்ரம் தீவிரமான துணியில், யார் உங்களை அனுப்புனது என்று கேட்க அவர்கள் இருவரும் தயங்கினார்கள். விக்ரம் டக்கன துப்பாக்கியை லோட் செய்து அவர்களின் தலையில் வைக்க, சார் யாருன்னு பேர் தெரியாது, ஆனா அவங்கள அவங்க பீஸ்ட் கேங்னு சொல்லிக்கிட்டாங்க என்று ஒருவன் பயத்தில் உண்மையை சொல்லிவிட்டான். ஓ, இவனுங்களோட வேலை தானா, சரி கவனிச்சுக்கிறேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட விக்ரம், சரி நான் உங்களை கண்டுபிடிச்ச விஷயம் உங்களுக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு உடனே லூசிஃபருக்கு கால் செய்து இப்போது பீஸ்ட் கேங் இருக்கும் இடத்தையும் அவர்களை பற்றிய தகவல்களையும் கலெக்ட் செய்ய சொல்லி ஆர்டர் போட்டான். அதன் பிறகு அங்கிருந்து கீழே இறங்கி வர அங்கே சில பெண்கள் அவனை கிராஸ் செய்து வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் பெரிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களாக இருந்தார்கள். அதில் லிசா, சம்யுக்தா என்று எல்லோருமே இருந்தார்கள். விக்ரம் மேலே செல்வதை பார்த்த சம்யுக்தா, ஏய் இது விக்ரம் தானே, அவன் எப்படி இங்க வந்தான் என்று கேட்டாள். அங்கே வந்த பவன் விக்ரமையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கிருஷ்ணா குடும்பத்தின் பிரம்மாண்ட விருந்து அங்கே நடைபெறாமல் இருந்திருந்தால் விக்ரமை பார்த்து ஏதாவது பிரச்சனை செய்ய முயன்றிருப்பான் பவன். ஆனால் அந்த இடத்தில் பல பெரிய ஆட்கள் இருந்ததால் எதுவும் செய்ய முடியாமல் அமைதியாக இருந்தான்.
போன முறை லத்தீன் குழுவிடம் பேரம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவன் பவனின் உறவினர்களையும் செக்யூரிட்டிகளையும் வெளியில் அனுப்பினான். அது பவனுக்கு பெருத்த அவமானமாகி அந்த இடத்தில் மரியாதையை இழந்தான். பவன் உடனே சம்யுக்தா குடும்பத்தாரிடம் விஷயத்தை சொன்னான். அதற்கு பிறகு விக்ரமை பழிவாங்க அவர்கள் சில ரவுடிகளை ஏற்பாடு செய்து அனுப்பினார்கள். ஆனால் கடைசியில் விக்ரம் சென்னையில் இருந்து திடீரென மாயமானான். அங்கிருந்து எங்கே சென்றான், என்ன ஆனான் என்று யாருக்கும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ச்சே, இவனெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. இந்த பார்ட்டியில நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸ், ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பேசலான்னு சந்தோஷமா வந்தா இந்த மூஞ்சி வந்து நிக்குது. இந்த இடத்துக்குலாம் வர்றதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவன்லாம் குப்பை தொட்டி மாதிரி வீட்டுக்கு வெளியில ரோட்ல தான் இருக்கணும். ச்சே, எனக்கு மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு என்று சொல்லிக்கொண்டு புலம்பினாள் சம்யுக்தா. அப்போது அங்கே வந்த பன்னீர், பவன் இருவரிடமும் சம்யுக்தா விக்ரமை பற்றி சொல்லி கடுப்பானால். அது உண்மையிலேயே விக்ரம் தான் என்று தெரிந்து கொண்ட பவனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. இதற்கு முன்னால் விக்ரம் செய்த அவமானங்கள் எல்லாம் அவன் கண்முன்னால் வந்து சென்றது. அப்போது அருகில் நின்றிருந்த பன்னீரிடம் விக்ரமை பற்றிய எல்லா விஷயங்களையும் சொல்லிய பவன், பன்னீர், இவனுக்கு நான் யாருன்னு காட்டணும் என்று கோபமாக சொன்னான். பூபதி நந்தா குடும்பத்தை சேர்ந்த பன்னீர் விக்ரமையே பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த விக்ரம் திரும்பி அவர்களிடம் வந்து அமைதியாக பன்னீரை பார்த்து, நீங்க பூபதி நந்தா குடும்பத்தை சேர்ந்தவரா என்று கேட்டான். சென்னையை சேர்ந்த சம்யுக்தா குடும்ப முட்டாள்களை கிருஷ்ணா குடும்ப நிகழ்வில் சந்திப்பான் என்று விக்ரம் கொஞ்சமும் நினைக்கவில்லை. மேலும் அவர்கள் பூபதி நந்தாவின் குடும்பத்தில் இருந்து நேரடியாக இங்கே வந்திருப்பார்கள் என்று விக்ரம் நினைத்தான். பவன் சொன்னதையெல்லாம் கேட்கும்போது விக்ரமுக்கு கோபமும் சிரிப்பும் ஒரே நேரத்தில் வந்தது. உண்மையான பூபதி நந்தா குடும்பத்தை சேர்ந்தவங்க என் கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? சென்னையில் நடந்த ஒரு ஈவெண்ட்ல நான் உங்களெல்லாம் எப்படி வெளியே இழுத்து தள்ளினேன்னு மறந்துட்டீங்களா என்று சொல்லிக்கொண்டு சிரித்தான் விக்ரம். சம்யுக்தாவும் பவனும் பழைய விஷயங்களை நினைத்து கோபம் கொண்டனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.